அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் சேர்ந்த ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வெஜ்ஜு பெரும்பாலும் நம்ம வீட்டு பிள்ளைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி இறாலை போட்டு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு அரை கிலோ இறால் இந்த சைஸில் இருந்தால் நல்லா இருக்கும். அதை வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இது கூட 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். பாதி லெமன் அதோடைய விதையை நீக்கிட்டு அதோடைய சாறை நம்ம அது கூட இப்போ சேர்த்துக்கிற போகிறோம். கொஞ்சமாக தூள் உப்பு, நான் காட்டுறதுல இந்த அளவு போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், நான் வந்து வெள்ளை மிளகு தான் சேர்த்துருக்கேன். நம்ம கருப்பு மிளகு இருந்தாலும் சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இப்போது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இறாலுக்குள்ளே எல்லா மசாலாக்களும் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஒரு பொரிக்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக, ரொம்ப எண்ணெய் வேணால் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இறாலை ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க போகிறோம். நான் நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நான் நார்மலான ஒரு பொரிக்கிற பாத்திரத்துலேயும் நம்ம பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம இறால்களை ஒன்று ஒன்றா போடணும். எதுக்காக எண்ணெய் நல்லா சூடானுன்னா அப்போ தான் மசாலாக்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, உதிரவும் செய்யாது. இப்போ நம்ம போடும்போது எல்லா இறாலும் ஒன்று சேர தான் செய்யும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். போட்ட உடனே கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கரண்டி வச்சு கிண்டணும். நம்மளுக்கு அந்த பபுள்ஸ் எல்லாம் குறைஞ்சி அமுங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும் பொரிஞ்சிருச்சுன்னு. இறாலுக்கு அதிக நேரம் பொரிக்க தேவையில்லை. நம்மளுக்கு அந்த பபுள்ஸ் அடங்கினதாலேயே நம்ம இறால் பொரிஞ்சிருச்சுன்னு எல்லா இறாலையும் இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கிறோம். மசாலா தடவி வச்ச எல்லா இறால்களையுமே இந்த மாதிரியே பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இறால் பொரிஞ்சு வந்துருச்சுன்னு. இந்த மாதிரி தான் தனித்தனியாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான காய்கறிகளை பார்ப்போம். நான் 2 பேரும் சாப்பிட்ற மாதிரி தான் இப்போ காய்கறிகளை எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகாய் இந்த மாதிரி க்யூப் சைஸில் வெட்டிக்கிடுவோம். அப்புறம் ரொம்ப லேசாக தான் கோசையும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்புறம் பீன்ஸ், கொஞ்சமாக பட்டாணி, அப்புறம் கேரட், அப்புறம் வந்து வெங்காயத்தாள்னு சொல்லுவோம்ல ஸ்ப்ரிங் ஆனியன் அது, அப்புறம் கொஞ்சமாக மல்லி லாஸ்ட்டாக தூவி எடுக்க. இதுதான் ஃப்ரைட் ரைஸ்க்கு போட வேண்டிய காய்கறிகள். நம்ம தனிப்பட்ட முறையில் ஃப்ரைட் ரைஸ் மசாலாண்டு எதுவும் போடலை. இப்போ இதை தான் நம்ம மசாலாக்கள்னு சேர்க்க போகிறது. கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அதையுமே நம்ம மிக்சியில் அரைச்சோ இல்லை நம்ம இடிக்கல்லில் வச்சு இடிச்சோ வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் பூண்டையுமே நம்ம இடித்து இந்த மாதிரி கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கிறணும். இது ரெண்டு தான் இப்போ நம்ம மெயினாக சேர்க்க வேண்டியது. ஃப்ரைட் ரைஸ் பொதுவாக வந்து இரும்பு கடாயில் செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். அதே நேரத்துக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்குமே இந்த மாதிரி இரும்பு கடாய் தான் நல்லது. நம்மளுக்கு நான்ஸ்டிக் இருந்தாலுமே அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இரும்பு சட்டி தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய், ஃப்ரைட் ரைஸ்க்கு அவ்வளோவா எண்ணெய் சேர்க்கக்கூடாது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய்.
அரை ஸ்பூன் வெங்காயம் நம்ம இடித்து வச்சோம்ல, அரை ஸ்பூன் வெங்காயம், அரை ஸ்பூன் பூண்டு, இது ரெண்டையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். ரெண்டையுமே நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெஜிடபிள்ஸ் இருக்குல்ல, அதில் பீன்ஸையும் கேரட்டையுமே நம்ம சேர்த்துக்கிருவோம். எதுக்காக அதை நம்ம முதல்ல சேர்க்குறோன்னா, அது ரெண்டுமே கொஞ்சம் வேக லேட் ஆகும். அதுக்காக ஃப்ரை பண்ணுறது தான், நம்ம தண்ணி ஊற்றி வேக போடுறது கிடையாது. நம்ம ஃப்ரை பண்ணுறதுலேயே அது நல்லா வேக ஆரம்பிச்சிரும். பட்டாணி கூட நான் காட்டுறேன்ல, இந்த அளவு தான் நான் சேர்க்குறேன். பட்டாணி இருந்தால் சேர்ப்போம், இல்லைனா அதை நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். அது கம்பல்சரியாக சேர்த்து தான் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. அது இருந்ததுனால தான் நானுமே சேர்க்குறேன். பட்டாணியை நம்ம சாப்பிடும்போது அந்த இடையில அந்த பட்டாணியை மென்று சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அதை சேர்க்குறது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கோஸு, அதையுமே இது கூட சேர்த்துக்குருவோம். எப்போவுமே சரி, நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸை பொறுத்தவரை ஒவ்வொரு காய்கறிகளையுமே சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணுறது தான் அதோடைய டேஸ்ட்டை அதிகரிக்கும். இப்போது காய்கறிகளை சேர்த்து நம்ம வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்னு, அப்போ தான் காய்கறிகளோடு சேர்ந்து அந்த காய்கறிகளை தனிச்சத்து இருக்கும்ல, அது உப்பு கரைய விடும். அதனால் நம்ம காய்கறிகளோடைய உப்பையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்குவோம். இந்த நேரத்தில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல விரால், அதை அது கூட சேர்த்துக்கிருவோம். விரால் சேர்த்ததுக்கப்புறம் அந்த காய்கறி கூட விராலுடைய அந்த டேஸ்ட்டு சேரணும்ல, அதுக்காகவும் கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டி எடுத்துக்கிருவோம். இந்த நேரத்தில் மசாலாக்களை சேர்த்துக்கிருவோம். 1/4 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிருவோம். மசாலாக்களையும் போட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன், கேப்சிகம் இது ரெண்டையுமே போட்டு கடைசியாக கேப்சிகம் சரி ஸ்ப்ரிங் ஆனியன் சரி அதிகம் வேக தேவையில்லை, அதனால தான் நம்ம அதை கடைசியாக சேர்க்குறோம். இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சோயா சாஸ், 1 ஸ்பூன் டொமேட்டோ sauce, அவ்வளோதான். இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஃப்ரைட் ரைஸ்க்கு பாஸ்மதி ரைஸில் தான் நம்ம ஃப்ரைட் ரைஸ் செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறதை இப்போ நான் சொல்கிறேன். நான் வீடியோ எடுக்கலை. நல்லா தண்ணியை கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த அரிசியை சுத்தப்படுத்தி அது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 75% வெந்தால் போதும், அதிகம் வேகக்கூடாது. அது வெந்ததுக்கப்புறம் நல்லா வடிகட்டி அதை தனியாக ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டிடணும். கொட்டிட்டு மேலே கொஞ்சம் ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு அந்த கரண்டியை வச்சு இப்படி மெது மெதுவாக கிண்டி விட்டாலே கொஞ்சம் நேரத்தில் சோறுமே நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக அந்த ரைஸ் வந்துடும். அந்த சோறு காஞ்சாதான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக வந்த அந்த ரைஸை தான் இப்போ நம்ம அந்த வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே சேர்த்துருக்கோம்ல, அது கூட இப்போ சேர்க்க போகிறோம். ஒரு கரண்டி ரைஸ் அள்ளி அந்த மசாலா கூட கொஞ்சமாக சேர்த்து நான் காட்டுறல இந்த அளவு தான் கிண்டணும். சும்மா போட்டுக்கிட்டு கிண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே பட்டும் படாமையுமே அந்த காய்கறியிலையும் சரி அந்த ரைஸ்லேயும் பட்டும் படாமையும் தான் செய்யணும். இல்லைன்னா வந்து உடஞ்சி போயிடும், அரிசியெல்லாம் உடஞ்சிரும். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டாலே ஃப்ரைட் ரைஸு சூப்பராக வந்துடும். நம்மளுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய காய்கறிகள் இறால் இதுகளை விட ரைஸ் தான் முக்கியமான விஷயம். அதை நல்லா நம்ம பக்குவமாக பண்ணினாலே ரைஸு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரைஸ் கூடயே முட்டையை சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம். ஆனால் நான் முட்டை சேர்க்கலை. எப்போ முட்டை சேர்க்கணுன்னா காய்கறி நம்ம ஃப்ரை பண்ணுறோம்ல அந்த நேரத்தில் தான் நம்ம முட்டை சேர்க்கணும். இதுக்கு வந்து வேலை அதிகம் மாதிரி தெரியும், ஆனால் கொஞ்சம் வேலை அதிகம்தான் காய்கறி வெட்டுறதுல இருந்து நம்ம ரைஸை வேக போட்டு விராலை பொரிச்சு எடுக்க. ஆனால் நம்ம நார்மலாக சமைக்கிறதை விட இது வேலை ரொம்ப கம்மி தான். நம்மளுக்கு டேஸ்ட்டான ஒரு சாப்பாடு தேவைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வேலை அதிகமானாலும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நம்ம ஹோட்டல் உள்ள தான் வாங்கி சாப்பிடணும்லாம் அவசியம் இல்லை. நம்மளுக்கு செய்ய தெரிஞ்சிட்டாலே நம்ம விதவிதமாக செஞ்சு சாப்பிடலாம். இதில் ஒரு காய்கறி ரெண்டு காய்கறியில் பல காய்கறிகள் நம்ம சேர்த்துருக்கோம்.
அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.